நீலகிரி மாவட்ட சாரண சாரணியர் 7 நாள் பயிற்சி முகாமில் பங்கேற்ற ஆசிரிய பெருமக்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்ட அளவில் பாரத சாரண சாரணிய ஆசிரியர்களுக்கு அனைத்து வகை பள்ளிகள் அடிப்படையில் பயிற்சி அளிக்கப்பட்டு கடந்த ஒரு வார காலமாக மாவட்ட முதன்மை ஆணையர், முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர்களின் ஆசியோடு இம்முகாம் துவங்கப்பட்டது. இதில் அனைத்து வகை பள்ளிகள் நீலகிரி மாவட்டம் சார்பில் சுமார் 57 ஆசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். பயிற்சியில் பயிற்சியாளர்களான திரு லக்ஷ்மணன் எல்ஓசி, திரு தினகரன் எல்ஓசி, திருமதி மஞ்சுளா, திருமதி கலைவாணி ஆகியோர் பணியாற்றினார்கள். இவர்களுக்கு உதவியாளர்களான திரு சண்முகநாதன், திரு ஜெயக்குமார், திரு தீபக்குமார் ஆகியோர் உதவி புரிந்தனர். இப்பயிற்சியில் scout master guide, captain cub master and flock leader ஆகிய பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. இதில் பள்ளி குழந்தைகளுக்கான பயிற்சிகளும் மிக சிறப்பாக இப்பயிற்சிக்கான மாநில தலைமையினை பெற்று மாவட்டத்தின் செயலாளர் திரு கணேஷ் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தார். 7 நாள் பயிற்சியின் முடிவில் அனைத்து ஆசிரியர்களும் சாரண சாரணியர் சான்றிதழ்களை மாவட்ட செயலாளர் திரு கணேஷ் அவர்கள் வழங்கினார்.
எங்கே யூஸ் பண்ணுறன்றதை ஞாபகப்படுத்தி அதை சொல்லுங்க.
நேம் பாஸ்வேர்டு வந்து நேஷ்னல்லேருந்து நம்மளுக்கு ஒன்று அனுப்புவாங்க. அந்த பாஸ்வேர்டு வச்சு தான் நம்ம மெயிலை வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய யூசர் நேம் நம்மளுடைய மெயிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்ரோல்மெண்ட் கொடுப்போம். அப்படி கொடுத்தா தான் நீங்கள் வந்து யூனிட் ரன் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ரைட்டா? Any doubt?
ஏன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷனில் ஸ்கூலினுடைய யூஐடி கேட்பாங்க, டீச்சருடைய யூஐடி கேட்பாங்க, ஸ்டூடெண்ட்டினுடைய யூஐடி கேட்பாங்க. இல்லை இப்போ ஆதார் கார்டு மாதிரி, சரியா? அது எல்லாமே வரும். அதே மாதிரி சார்ட்டர், ஸ்கூலுக்குன்னு ஒரு சார்ட்டர்னு ஒன்று கொடுப்பாங்க. இது எல்லா நம்பரும் ஒவ்வொரு எக்ஸாம் டைம்லேயும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டை நீங்கள் அவார்டுக்கு அனுப்பும்போது கொடுப்பாங்க. அதில் வந்து ஒன்று மிஸ் ஆனாலும் அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அந்த ஸ்டூடெண்ட்டை.